ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். விநாயகர் துதி. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஸ்ரீ சரஸ்வதி துதி. தோர்பி யுக்தா சதுர்பி ஸ்படிகனிமயி மஷமலாம் ததானா ஹஸ்தேனே கேனே பத்மம் சிதம்ப பிசசுகம் புஸ்தகம் சாபரணே பாசா குந்தேந்து சங்கஸ்படிக மணிநிப பாசமான ஷமானா ஷாமே வாக்தேவ தேயம் நிவசதுவதனே சர்வாஷ பிரசன்னா. ஸ்ரீ வால்மீகி துதி. கூஜந்தம் ராமா ராமேதி மதுரம் மதுராஸ்வரம் ஆருஹ்ய கவிதாசாகம் வந்தே வால்மீகி கோகிலம். நான்காம் நாள் 19வது சர்க்கம். அசோகவனத்தில் அன்னை. ராவணனை பார்த்தவுடன் சூறை காற்றில் சிக்கிய வாழை போல் நடுங்கினாள் அன்னை சீதை. மானத்தில் உயிரினும் மேலான பற்றுள்ள சீதை தம் துடைகளால் வயிற்றையும் தம் தளிர்கரங்களால் மார்பகத்தையும் மறைத்து கொண்டு அழுதபடி அமர்ந்திருந்தார். விதேக குலத்திலித்த வைதேகி வெறும் தரையில் உட்கார்ந்து வெட்டி சாய்க்கப்பட்ட மரக்கிளை போன்று தீனமாக அந்த ராவணனை பார்த்தார். ஆத்ம சக்தி மிக்க ஸ்ரீராமர்பால் தன் மனோவேகத்தால் சென்றடைந்தார். துக்கத்தின் முடிவை காணாத சீதை மந்திரத்திற்கு கட்டுப்பட்ட நாகராஜனின் பத்தினி போன்று புரண்டு துடித்தார். மாசுற்ற பெரும் கீர்த்தி போன்று அழிக்கப்பட்ட கமல தாடகம் போன்றும் சூரர்களை இழந்த சேனை போன்றும் நீர் வற்றிய நதி போன்றும் புகையால் சூழப்பட்ட அக்னி போன்றும் ராகிவால் கவ்வப்பட்ட சந்திர மண்டலத்துடன் கூடிய பௌர்ணமி இரவு போன்றும் பறிக்கப்பட்ட தாமரை கொடிகளை போன்றும் ஆண் யானையிடமிருந்து பிரிக்கப்பட்டு தூணில் கட்டப்பட்டு துயர் கொண்ட பெண் யானை போன்றும் உபவாசத்தாலும் தியானத்தாலும் இளைத்து போனவராயும் நீரை மட்டுமே பருகி ஸ்ரீராமரையே நினைத்தபடியுள்ள சீதையை துன்புறுத்த நினைத்த ராவணன் அழிவான் என்பதில் சந்தேகமில்லை. 19வது சர்க்கம் முற்றிற்று. 20வது சர்க்கம். சீதையிடம் ராவணன் முறையிடுதல். ஸ்ரீராமரை உள்ளத்தில் எண்ணியபடி தவத்தில் ஈடுபட்டுள்ள சீதையிடம் தன் வேட்கையை குறிப்பால் அறிவிக்க முனைந்தான் ராவணன். ஓ சீதையே, உன்னை நான் மிகவும் விரும்புகிறேன். என்னை கௌரவப்படுத்து. இங்கு அரக்கியரோ மற்ற மானிடரோ இல்லை. எனவே அஞ்ச தேவையில்லை. பிற பெண்களை பலாத்காரத்தால் அபகரிப்பது அரக்கர்களின் தர்மம். எனினும் உன் விஷயத்தில் மன்மதன் என்னை வாட்டிய போதிலும் என்னை விரும்பாத உன்னை நான் தீண்ட மாட்டேன். என்னை விரும்பு, சோகத்தை விலக்கு. தலையை பின்னலிடாமல் தரையில் படுப்பதும் அழுக்கான ஆடை புனைவதும் உடல் மெலிய பட்டினி கிடப்பதும் உனக்கு தக்கதல்ல. ஓ மிதிலையின் நாயகியே, என்னை அடைந்து புஷ்ப மாலைகள் வான வாசனாதி திரவியங்கள், நல்ல உடைகள், திவ்ய ஆபரணங்கள், உயர்ந்த பானியங்கள், படுக்கைகள் இவற்றை பெற்று சுகப்படு. உன்னை போன்ற உத்தம பெண் இங்கு இப்படி இருத்தல் தகாது. யௌவனத்தை வீணாக்கி கொள்ளாதே. வந்து போன வெள்ளம் திரும்பாதது போல் யௌவனமும் திரும்பாது. உனக்கு ஒப்பாக இன்னொரு பெண் உலகில் இல்லை. உன்னை கண்டு காமுறாதார் யார்? ஓ மதிவதனம் கொண்ட சீதே, உனது ஒவ்வொரு அங்கமும் என் பார்வையை ஈர்க்கிறது. பற்பல இடங்களிலிருந்தும் நான் கொண்டு வந்த பல பெண்டிருக்குள் நீயே எனது பட்டத்து ராணியாவாய். என்னால் பற்பல இடங்களிலிருந்து கவர்ந்து வரப்பட்ட ரத்தினங்களும் என் ராஜ்யமும் உன்னுடையன. தேவர்களும் என்னை வெல்ல சக்தியற்றவர்கள். இனி உன்னை நீ அலங்கரித்துக்கொள். நான் கண்குளிர காண்கிறேன். மது உண்டு போகங்களை அனுபவி. உன் விருப்பப்படி யாருக்கு எது வேண்டுமெனாலும் கொடு. என்னை நம்பு, எனக்கு கட்டளையிடு. ஓ சீதே, மர உரி தரித்த ஸ்ரீராமனோடு நீ என்ன என்ன செய்ய போகிறாய்? வெற்றி இல்லாதவனும் உடைமை இல்லாதவனும் வெறும் தரையில் படுத்து கிடக்குகின்றவனுமான ராமன் உயிரோடு இருக்கின்றானோ இல்லையோ? ராமன் உன்னை என்னிடமிருந்து மீட்க முடியாது. உன்னை கண்டபின் உன் உயர்ந்த மனைவி மண்டோதரை கூட நான் விரும்பவில்லை. உன்னை கண்டபின் என் உயர்ந்த மனைவி மண்டோதரியை கூட நான் விரும்பவில்லை. ராமன் எந்த வகையிலும் எனக்கு இணையானவள் அல்ல. இஷ்டப்படி போகங்களை அனுபவி. உன் சுற்றமும் உன்னால் இந்த சுகங்களை அனுபவிக்கட்டும். உன்னை அலங்கரித்துக் கொண்டு என்னோடு விளையாடு. 20வது சர்க்கம் முற்றிற்று. 21வது சர்க்கம். சீதை ராவணனை அலட்சியப்படுத்துதல். ராவணனின் பேச்சை கேட்டு சீதை துன்புற்று ராவணனை கண்டு நடுங்கியபடி ஒரு புல்லை நடுவில் போட்டுவிட்டு பதில் சொன்னாள். பரபுருஷனுடன் பேசுதல் தகாது என்று குறிப்பால் உணர்த்தவும், ராவணன் துரும்புக்கு சமமானவன் என்பதை உணர்த்தவும், உயிர் தனக்கு பெரிதல்ல அது துரும்புக்கு சமம் என்பதை காட்டவும் சீதை இவ்வாறு செய்தாள் என சான்றோர் விளக்கம் சொல்வர். ராவணா, என்பால் கொண்ட ஆசையை விலக்கு. பாபிக்கு மோட்சம் கிட்டுமா? ஞானியான ஜானகரின் வம்சத்தில் பிறந்து நல்லொழுக்கம் மிக்க சூரிய வம்சத்தில் உதித்த ஸ்ரீ ராமச்சந்திரனை பதியாக அடைந்த நான் பிறர் நிந்திக்கத்தக்க பாபத்தை செய்வேனா? பிறர் உன் பெண்டீரை பார்க்க நீ அனுமதிப்பாயா? அப்படித்தானே பிற பெண்டீரும். பிற பெண்டிரை விரும்புவோன் ஆயுளும் செல்வமும் பறிபோகும். மனைவி மக்கள் செல்வம் அனைத்து ஒழிந்து போம். உனக்கு நாசமே ஏற்படும். சத்புத்தி இல்லாத அரசனின் மக்களும் ராஜ்யமும் அழிவுறும். உன் செல்வமும் அதிகாரமும் என்னை மயக்க மாட்டா. என்பதியான வைகுண்டபதியை உன்னால் வெல்ல முடியாது. கதிரவனும் அதன் பிரபையும் போன்ற எங்களை நீ பிரிக்க முடியாது. சாதுக்களால் வெறுக்கத்தக்க உனது நடத்தை உன்னை அண்டி இருக்கும் பிற அரக்கர்களையும் அழித்துவிடும். ராவணா, உனக்கு இந்த மண்ணில் இருக்க ஆசை உண்டென்றால் என் ராமனுடன் நட்புக்கொள். அப்படி செய்யவில்லையேல் உன் கண்ணெதிரிலேயே உன் மைந்தர்களையும் உன் வம்சத்தையும் பிரஜைகளையும் அழித்து பிறகு உன்னை துன்புறுத்திக் கொள்வார். சரணமடைந்தால் அவர் தவறாது காப்பார், மன்னித்து ஏற்றுக்கொள்வார். இது அவர் ஏற்றுக்கொண்டுள்ள விரதம். என்னை அவரிடம் ஒப்படைத்து அவர் சினத்திலிருந்து உன்னை ரட்சித்துக் கொள். உனக்காக நானும் அவரிடம் பிரார்த்திப்பேன். இப்படி செய்யவில்லை என்றால் நீ கொடிய மரணத்தை தழுவுவாய். ராம லட்சுமணர்களின் பாணங்கள் நெருப்பு ஜவ்வாலைகளை கக்கும் சர்ப்பங்கள் போல் வந்து விழும். அனைவரையும் கொன்று என் பதி விரைவில் என்னை அழைத்து போவார். புலியின் வாடைப்பட்டால் அங்கு நாய் நிற்க முடியாது. என் பிரபுவும் லட்சுமணனும் உள்ள இடத்தில் நீ நிற்கவும் முடியுமா? தீவிரமான கதிரவனின் கதிர்கள் நீர்த்துளியை விழுங்கி விடுவது போல் என் ராமனும் இளவலும் ஒரு நொடியில் உன் உயிரை குடித்து விடுவர். நீ வணங்கும் பரமசிவனின் வசிக்கும் கைலாசத்தில் மறைந்தாலும் வருணனின் சபையில் ஒளிந்து கொண்டாலும் அங்கேயும் ராமபாணம் உன்னை அழித்து ஒழிக்கும். 21வது சர்க்கம் முற்றிற்று. 22வது சர்க்கம். அரக்க மன்னன் அன்னையை மிரட்டுதல். சீதையின் சினமிக்க வார்த்தைகளை கேட்ட ராவணன் அடங்காது கோபம் கொண்டு இப்படி சொன்னான். பிரியமாக பேசும் புருஷன் பெண்டிருக்கு மிக பிரியமுடியவனாகிறான். ஆனால் உன்னிடம் நான் எவ்வளவு பிரியமாக பேசினாலும் நீ என்னை அவமதிக்கவே செய்கிறாய். உன்பால் நான் கொண்ட ஆசை என் சினத்தை தடுக்கிறது. சினத்தினும் காமமே வலிமை மிக்கது. எனவேதான் உன்னை கொல்லவில்லை. நீ பேசும் கொடிய மொழிக்கு உன்னை சித்திரவதை செய்வதும் பொருந்தும் என சினத்தோடு பேசிவிட்டு மீண்டும் சீதையிடம், ஓ சீதே, உனக்கு நான் விதித்த காலக்கெடுவில் இன்னும் 2 மாதங்களே எஞ்சியுள்ளன. அதற்குள் நீ என்னை ஏற்காது போனால் உன்னை என் காலை உணவுக்கு பயன்படுத்தி விடுவேன் என்றான். ராவணன் சீதையிடம் பேசிய பேச்சை கேட்ட தேவ கந்தர்வ பெண்டிர் துக்கத்தால் கண்ணீர் வடித்தனர். பிறகு சீதை ராவணனிடம், ராட்சசர்களுக்குள் இழிந்தவனான ஓ ராவணா, அளவற்ற தேஜசுள்ள ஸ்ரீராமரின் பத்தினியான என்னை உன் வசப்படும்படி சொன்ன உன் பாபம் எங்கு சென்றாலும் விடாது. என் கற்பின் திறத்தால் உன்னை சாம்பலாக்கும் சக்தி எனக்கு உண்டு. எனினும் ஸ்ரீராமரின் உத்தரவின்மையாலும் என் கற்பெனும் தாப பலத்தை இழக்க விரும்பாததாலும் அவ்வாறு செய்யவில்லை. உன் அழிவுக்கென்றே தெய்வம் எனக்கு இந்த புத்தியை தந்துள்ளது. சீதையின் கடுமையான வார்த்தைகளை கேட்ட ராவணன் சினம் கொண்டு, சர்ப்பம் போல் பெரும் மூச்சு விடுபவனாய் சீதையிடம் இவ்வாறு சொன்னான். ஓ சீதே, நீதியும் பொருளுமற்ற அந்த ராமனை சூரியன் சந்தியா காலத்தை அழிப்பது போல் அழித்து விடுவேன் என்றான். பின்னர் அங்கிருந்த கோரமான அரக்கியரிடம் தனக்கு சீதை வசப்பட செய்ய வேண்டியது அனைத்தையும் செய்யும்படி உத்தரவிட்டான். காம வசப்பட்டவனா அரக்க ராவணன் தர்மத்தில் பற்றுள்ள மைதிலியை மீண்டும் அதட்டிவிட்டு தன் ஒளிமிக்க இல்லத்திற்கு திரும்பினான். 22வது சர்க்கம் முற்றிற்று. 23வது சர்க்கம். அரக்கிகள் சீதைக்கு உபதேசம். ராவணனின் ஆணையை ஏற்ற அரக்கியர் ராவணன் தன் அந்தப்புரத்திற்கு போன பின் சீதையிடம் இவ்வாறு பேசினர். சீதை, உன்னை அடைய விரும்பும் ராவணனை எளியவனாக எண்ணிவிடாதே. அவன் புலஸ்தியரின் பேரன், மேதாவி, அரக்க இனத்திற்கே பிரபு. இப்படிப்பட்டவனுக்கு மனைவியாவது பெரும்பேறு அல்லவா என்றாள் ஒரு அரக்கி. ஏகஜடை என்ற மற்றொருத்தி, ஹே சீதே, புலஸ்தியர் பிரம்மதேவனின் மானச புத்திரர், விஸ்வரச புலஸ்தியரின் மானச புத்திரர். அவருடைய புத்திரனே இந்த ராவணன். இவ்வளவு பெருமை மிக்க ராவணனுக்கு மனைவியாக மறுப்பது ஏன் என்றார். ஹரிஜடை என்பவளும் இவ்வாறே ராவணனின் பெருமைகளை சொல்லி அவனை மணக்கும்படி வற்புறுத்தினாள். மண்டோதரி பெண்களில் உயர்ந்தவள், அவளையும் பொருள்படுத்தாது உன்னை விரும்பி வந்தான் ராவணன் என்றனர் சிலர். பிறகு மற்றொருத்தி, ஓ சீதே, சூரிய சந்திரர்களும் அக்னியும் வாயுவும் ராவணனை கண்டு நடுங்குகின்றன. இவைகள் அவன் கட்டளைக்கு அடங்கி நடக்கின்றன. இந்த பிரபஞ்சத்திற்கெல்லாம் அதிபனான ராவணனுக்கு மனைவியாவது உனக்கு அற்பமாக தோன்றுகிறதா? உன்னுடைய சேமத்தை வேண்டி இவ்வளவு சொன்னோம், நீ மறுத்தால் உன்னை கொன்று விடுவோம் என்றனர். 23வது சர்க்கம் முற்றிற்று. 24வது சர்க்கம். அரக்க பெண்டிர் சீதையை அதட்டுதல். கோரமான ராட்சசிகள் சீதைகள் வற்புறுத்தலானார்கள். சீதே, ராவணனின் அந்தப்புரத்தில் சிறந்த விருப்புகள் உள்ளன. மானுட பெண்ணனான நீ மானிடனுக்கே மனைவியாக விரும்புகிறாய். ராவணிடம் சிக்கிய பெண், இது நடைபெற முடியாது. ராவணனை மறந்துவிடு. மூவுலகில் கிடைக்கும் அனைத்து சுகங்களையும் இங்கு நீ அனுபவிக்கலாம். அரக்க மன்னன் ராவணனின் இச்சைக்கு உட்பட்டு கவலை நீங்கி வாழ். காட்டில் கந்தமூலம் புசித்து அரசிழந்து திரியும் அந்த ராவணனை மறந்துவிடு என்று புத்திமதி கூறினார். ஓ அரக்க பெண்டிரே, நீங்கள் வற்புறுத்தி சொல்லும் சொற்கள் பாபத்திற்கு காரணமானவை. என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே உங்கள் வற்புறுத்துதலுக்கு நான் சம்மதிக்க முடியாது. என் பிரபு அரசிழந்தவராயினும் அவரே என் குரு. சுவர்சலை சூரியனையும் சசிதேவி இந்திரனையும் அருந்ததி வசிஷ்டரையும் ரோகிணி சந்திரனையும் லோபமுத்திரை அகத்தியரையும் சுகன்யை ஸ்வயனரையும் சாவித்திரி சத்யவானையும் தமயந்தி நளனையும் கேசினி சகரையையும் எவ்வாறு பிரியாது பின்பற்றுகின்றனரோ அவ்வாறே நானும் என் பதியான ராமரரை பின்பற்றுவேன். சீதையின் பேச்சை கேட்டு சினமுற்ற அரக்கியர் மேலும் கடுமையாக அவரை மிரட்டினர். சிம்சுமா மரத்தடியில் மறைந்திருந்த ஹனுமார் இதனை உன்னிப்பாக கவனித்தார். அப்போது அரக்கியர் கூரிய ஆயுதங்களை கைகளில் ஏந்தியவராய் ராவணனை ஏற்றுக்கொள்ள மாட்டாயா என சீதையை மிரட்டினர். சீதையோ பயந்தபடியும் கண்ணீரை துடைத்தபடியும் சும்சுமா விருட்சத்தை நோக்கிச் சென்றார். அப்போது வினதை என்ற அரக்கி சீதையிடம், சீதே, உனது பதிபக்தியை இதுவரை பிரகடனப்படுத்தியது போதும். உனது நலத்தை எண்ணி நான் இப்போது சொல்வதை கேள். அரக்க மன்னன் ராவணனை ஏற்றுக்கொள். அந்த நாடிழந்த ராமனை மறந்துவிடு. நல்ல அணிமணிகள் பூண்டு அழகு செய்து கொண்டு அனைத்து உலகங்களையும் ஆளும் பேரரசியாக இரு. இப்போது நாங்கள் சொல்லுகிறபடி செய்யவில்லையேல் உன்னை கொன்று விடுவோம், தின்று விடுவோம் என்று பயமுறுத்தினர். சிலர் உன் இதயத்தையும் தலையையும் கடித்து தின்று விடுவோம் என்றனர். அஜமுகி என்ற அரக்கி இவளை துண்டு துண்டாக பகிர்ந்து கொள்வோம், மதுவையும் சுகலையும் துகளையும் கொண்டு வாருங்கள் என்றாள். அப்போது சூர்பனகை என்ற அரக்கி இவள் மாமிசத்தை தின்றுவிட்டு நிகும்பலையில் கூத்தாடுவோம் என்றாள். அரக்கியரின் அதட்டல்களை கேட்ட அன்னை அச்சம் மிகுந்தவராய் அழுது புலம்பினார். 24வது சர்க்கம் முற்றிற்று. ஸ்ரீராம ஜெயம் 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 ஸ்ரீராம ஜெயம்.
சுந்தர காண்டம் பாராயணம் செய்து முடிச்சுட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு நம்ம பூஜையை நிறைவு செய்யலாம். இன்றைக்கி நான் நெய்வேத்தியம் சுண்டலும் பழமும் வச்சுருக்கேன்.
ஸ்ரீராம ஜெயம் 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 ஸ்ரீராம ஜெயம்.
சுந்தர காண்டம் பாராயணம் செய்து முடிச்சுட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு நம்ம பூஜையை நிறைவு செய்யலாம். இன்றைக்கி நான் நெய்வேத்தியம் சுண்டலும் பழமும் வச்சுருக்கேன்.
ஸ்ரீராம ஜெயம் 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 ஸ்ரீராம ஜெயம்.
ஸ்ரீராம ஜெயம்.